Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to finding jobs channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்க அருமையான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்றைக்கு லாஸ்ட் டேட் பண்ணுற முழு தகவலும் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்க ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை டச் பண்ணி ஆலும் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட்டாக வந்து சேர்ந்துடும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண ப்ரெஸ் பண்ணிவிட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்கே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொது சுகாதாரத்துறையில் தான் வந்து இந்த வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் எந்த டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் தான். இதை அப்ளை பண்ணுறதுக்கு என்றைக்கு லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th December தான் லாஸ்ட் டேட்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஆஃப்லைன் அப்ளிகேஷன்றதால நீங்கள் வந்து வெப்சைட்லேருந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி அவங்க கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அட்டாச் பண்ணி போஸ்ட்டில் வந்து சென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன பொசிஷனுக்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, என்ன குவாலிஃபிகேஷன், 8th முடிச்சிருக்கலாம் சில பொசிஷனுக்கு, சிலதுக்கு வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும் கம்பல்சரி, ப்ளஸ் ட்ரைனிங் கோர்சஸும் அட்டன் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி உங்களுக்கு டீட்டெயிலாகவே கொடுத்துட்டாங்க. அண்ட் ஏஜ் லிமிட் எது வரைக்கும் இருக்கணும், ப்ளஸ் உங்களுடைய மந்த்லி சேலரியும் எவ்வளோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த டேப்லேஷனில் நல்லா டீட்டெயிலாகவே கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் 8th முடிச்சிருந்தா எந்த பொசிஷனுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்டி பர்பஸ் ஒர்க்கர்னு சொல்லிட்டு ஒரு பொசிஷன் போட்டிருக்காங்க. அதுக்கு மொத்தம் 4 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பொசிஷனுக்கு மட்டும் நீங்கள் 8th முடிச்சிருந்தா ப்ளஸ் உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் இதுக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வயது வரம்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 40 கொடுத்துருக்காங்க. அண்ட் மாத சம்பளம் 8500 ரூபான்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதில் டீட்டெயிலாகவே வந்து கொடுத்துட்டாங்க. அது போக உங்களுக்கு இது இல்லாமல் இன்னும் நிறைய வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க டிஃப்ரெண்ட் பொசிஷனுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. சிலதுக்கெலாம் சம் ட்ரைனிங் கோர்சஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும், 2 இயர்ஸ் கம்பல்சரி முடிச்சிருக்கணுன்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது பொசிஷனுக்கு பேஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு குவாலிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் இது டேப்லேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாகவே தெரியும். நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃபோட லிங்க் தரேன். இந்த பிடிஎஃப்லேயும் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மும் அட்டாச் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை பிரிண்ட் எடுத்து நீங்கள் கேட்டிருக்க டீட்டெயில்ஸை வந்து அதில் அழகாக ஃபில் பண்ணி அண்ட் அவங்க என்னென்ன ஜெராக்ஸ் காப்பி கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே அட்டாச் பண்ணி செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணியிருக்கணும். உங்களுடைய சைன் வந்து செல்ஃப் அட்டஸ்டேட்டடாக போட்டு நீங்கள் இதை சப்மிட் பண்ணணுன்ற மாதிரி உங்களுக்கு வந்து டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. அண்ட் எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணுன்றதையும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், தேனி. இந்த டீட்டெயில் வந்து நீங்கள் அந்த அட்ரஸ்க்கு தான் வந்து உங்களுக்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரியும் தெளிவாகவே கொடுத்துட்டாங்க. இதை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து டிசம்பர் 10 தான் லாஸ்ட் டேட். ஸோ அன்றைக்கி ஈவினிங் 5:45க்குள்ளே அவங்க கைக்கு போயிடுற மாதிரி நீங்கள் போஸ்ட் அனுப்பணும். ஸோ அது கூட என்னென்ன ஜெராக்ஸ் காப்பீஸ்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி சான்றிதழ் மற்றும் மதிப்பெண் சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், சிறப்பு தகுதி சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ், சாதி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, இந்த எல்லா இது ஜெராக்ஸுமே வந்து நீங்கள் அது கூட அட்டாச் பண்ணணும் அப்ளிகேஷன் ஃபார்மோடு. ப்ளஸ் அட்டாச் பண்ண அந்த ஜெராக்ஸில் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டேட்டட் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு இங்கே அப்ளிகேஷன் ஃபார்மும் இந்த பிடிஎஃப்ல இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த பொசிஷனுக்கு அப்ளை பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக அந்த பொசிஷன் நேம் வந்து எழுதிடணும். அண்ட் அவங்களுடைய ஃபோட்டோ, அது போக இங்கே கேட்டுக்க டீட்டெயில்ஸ், உங்கள் நேம், உங்கள் அப்பா இல்லை பாதுகாவலர் இருந்தால் அவர் நேம், இல்லை உங்களுடைய கணவர் இருந்தால் அவரோட நேம், உங்களுடைய வயது, பிறந்த தேதி மற்றும் வயதுன்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணணும். அண்ட் அவங்க கேட்டிருக்க முன்னாடி சொன்னல நான் இந்த ஜெராக்ஸ்லாம் அட்டாச் பண்ண சொல்லிட்டு அந்த ஜெராக்ஸ் காப்பீஸ் எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து இருந்தால் இருக்குன்னு சொல்லிட்டு டிக் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.